அனைவருக்கும் வணக்கம். டான் டிவியின் காஃபி வித் பிரமுகர் சீசன் டூல உங்களை சந்தித்திருக்கிறோம். குறிப்பாக நமது நிகழ்ச்சியில பல ஆளுமைகளின் கதைகளை கேட்டறிந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக பல கதைகளை பேசி வருகிற இன்றைய நிகழ்ச்சியில குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறவர் சுமார் இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு மேலாக இந்த Ilankai யில் இருக்கிற இண்டஸ்ட்ரி, அதாவது சினிமா துறையாக இருக்கலாம், அதே மாதிரி கலைத்துறையாக இருக்கலாம், தன்னை ஈடுபடுத்தி அதுக்காக தன்னை தயார்படுத்தி கொண்டு பயணிச்சுட்டு இருக்கிற ஒருத்தர். ஸோ அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் வந்த திரைப்படத்தில் கூட அது என்ன அப்படின்றத தொடர்ச்சியாக பேசும்போது சொல்கிறேன். அதில் கூட ஒரு பயங்கரமான ஒரு வில்லன் கேரக்டர், அதுவும் ஒரு ஸ்டைலிஷான வில்லன் இருந்தால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி கேரக்டர் பண்ண ஒருத்தர் தான். ஸோ அருண் அண்ணா அவங்க தான் வந்திருக்கா. வணக்கம், எப்படி இருக்கீங்க அருண்?
வணக்கம். வணக்கம் DanTV, வணக்கம் ரிஸ்வான்.
எப்படி இருக்கு, என்ன சொல்லுது?
நல்ல சுகமாக இருக்கணும்.
சுமார் இருபத்தி ரெண்டு வருஷம்னா சாதாரண விஷயம் இல்லை. குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கிற நிறைய பேர் வந்து அதில் பயணம் செய்யணும். குறிப்பாக இந்த இண்டஸ்ட்ரியிலலாம் ஒரு சி சில காலங்கள் மட்டும் பயணிச்சுட்டு போயிடுவாங்க. பட் விடாமுயற்சியாக இல்லை, இந்த இண்டஸ்ட்ரியில் என்னோட அடையாளம் இருக்கணும், அதுக்காக நான் தொடர்ந்து முயற்சி செய்யணும், என்ன தயார்படுத்திக்கணும், உடலாலையும் சரி மனதாலையும் சரி அப்படின்ற ஒரு வேகத்தோடு நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும்னா, கிட்டத்தட்ட பல விளம்பர படங்கள் அதில் எல்லாம் நடிச்சிருக்கீங்க. ஸோ இந்த அனுபவம், இந்த இண்டஸ்ட்ரியில் பயணம் செய்யணுன்றது வெறி எதனால், எப்படி
வெறி என்ற ஒன்றும் இல்லை. என்னன்னு சொன்னால், நான் இந்த ஒர்க் வந்து ஒர்க் ஒர்க் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். ஒர்க் பண்ணிக்க மாடலிங் ஒர்க் எல்லாம் ஒன்றா தான் ஸ்டார்ட் ஆகினது. இப்போ நான் மாடலிங் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் எனக்கு கொஞ்சம் அது பிடிச்சிச்சு. ஃபர்ஸ்ட் அட்டு பார்க்க அது கொஞ்சம் ஃபன்னாக இருந்துச்சு. அது வேறு ஒரு உலகத்துக்குள்ளே போகிற மாதிரி. அதுக்குள்ளே போன அப்புறம் எல்லாம் எங்களே நாங்கள் மறந்து, அது இந்த ஏஜ் லிமிட் எல்லாம் பார்க்காம நாங்கள் எல்லாரும் ஒன்றா
பயணம் செய்யக்கூடிய
பயணம் செய்யக்கூடியதாக இருந்தது. அதனால் அது போக போக நல்ல ஃபன்னாக இருந்துச்சு அது. அப்போ நான் பார்த்தேன், அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போக மாட்டேன். என்ன வயசும் இருக்குதானே என்ன.
அப்படின்ற மாதிரி.
அதான்.
சரி, ஓகே. ஃபஸ்ட்டு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நடித்ததுக்கும் இன்றைக்கு ஒரு திரைப்படத்தில் Ilankai யில் வந்த ஒரு முக்கியமான ஒரு திரைப்படத்தில் ஒரு வில்லன் கதாபாத்திரம் நடித்ததுக்கு உள்ள இடைவேளை அப்படின்றது ரொம்ப தூரம் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓ
ஆனால் அந்த அனுபவமும் இந்த அனுபவம் எப்படி இருக்கு?
மாடலிங் என்று சொன்னால் அது வந்து ஒரு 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 கமர்ஷியல் எடுத்தோம்னா அது ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸுக்குள்ளே நாங்கள் பெரிய ஒரு கேரக்டர் செஞ்சு எடுக்க வேணும். அப்போ அதில் வந்து ஒரு நாள் ஷூட் ரெண்டு நாள் ஷூட்டுக்குள்ளே முடிச்சிட வேணும். மூவி என்று சொல்லி பார்த்தோம்னா மூவின்னு சொல்லி நாங்கள் எடுத்தோம்னா மூவி வந்து அது இப்போ ஒரு டேக் எடுத்தோம்னா அது மிஸ்டேக் ஆகினாலும் அது கண்டினியூவாக ஒரு ரெண்டு மூணு டேக் எடுத்து எங்களோட டைரக்டருக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அவருக்கு என்ன மாதிரி எதிர்பார்க்குறாரோ அதை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அடுத்தது என்னை பொறுத்தளவில் ரெண்டுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஆனால் ரெண்டும் ஒரே கேமரா, ஒரே லைட்டிங், எல்லாம் ஒரே சிஸ்டம். ஆனால் அது ரெண்டுக்கும் என்னை பொறுத்தளவில் ரெண்டுக்கும் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஓகே, அதே மாதிரி இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் இதெல்லாம் தாண்டி நீங்கள் நிறைய துறைகளில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க, அதை பற்றியும் தொடர்ச்சியாக பேசுவோம். இப்போ சமீபத்தில் வெளிவந்த அதிரன் திரைப்படத்தில் ஒரு முக்கியமான villain character, main lead villain. So அப்படி ஒரு பயங்கரமான ஒரு நடிப்பு, அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்டைலிஷான ஒரு வில்லன். குறிப்பாக நம்ம Tamil சினிமாவை பார்த்து பழக்கப்பட்டிருப்போம். அதில் வந்து ஒரு கத்தி படத்தில் வந்து ஒரு வில்லனோ இல்லைன்னு சொன்னால் ஒரு கார்ப்பரேட் வில்லன் எப்படி இருப்பானோ, ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்லி நீங்கள் இப்படி தான் நடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாச்சும் ரெஃபரன்ஸ் வச்சுருந்தீங்களா, இல்லைன்னா உங்களோட ஆன் ஸ்டைல்லையே ஓகே நான் இது இப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்து நடிச்சீங்களா?
உண்மையாக சொல்லப்போனால் முதல்ல நான் இந்த டைரக்டர் தினேஷ் கனகராஜ் அவருக்கு thank thank பண்ண வேணும். அவரோட மைண்டில் இருந்துச்சு என்ன மாதிரி ஒரு ஆளை வச்சு தான் இந்த இந்த கேரக்டரை எடுக்கணுமென்று சொல்லி இருக்கிற நேரத்தில் இந்த ஃபோட்டோ அவருக்கு இந்த ஃபியோன்ஸு மூலமாக அது அவருக்கு கிடைச்சது. தினேஷ் கனகராஜுக்கு இந்த ஃபியோன்ஸு வினி ஃப்ரீடா அவ மூலமாக அது கிடைச்சோன்னே அவர் என்ன மைண்டில் வச்சிருந்தாரோ அதே மாதிரி நான் அந்த டைமில் அவருக்கு போன ஃபோட்டோ அவருக்கு இதாகினது. அப்போ ஒரு நாள் என்ன கூப்பிட்டு சொன்னார், அவருக்கு வர சொல்லி ஓடிச்சேன்னு போக மாட்டேன்னு சொன்னால் போனேன்னு. அப்போ அவர் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நல்ல டைரக்டர் என்னன்னு சொன்னால் எல்லாரும் நல்லா, ஆனால் அவர் ஒரு வெள்ளை பேப்பராக வந்தால் மட்டும் காணுமென்று தான் சொன்னார். அது சொன்னது தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருந்தது. இப்போ அவரோட மைண்டில் இருந்தது அவர் என்ன கேட்டாரோ அதே மாதிரி நான் செஞ்சு கொடுத்துருக்கேன்.
சரி, இப்போ படம் பார்த்துட்டு உங்களுக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்,
இப்போ தேட்டரில் கூட பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு, நிறைய பேர் விசில் அடித்தது, கை தட்டினது, கொண்டாங்க.
ம்
ஸோ இந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு? அது திரையில் முதல் தடவையாக நான் நடித்தேன் வெள்ளித்திரையில்.
கரெக்டாக பெரிய வெள்ளித்திரையில்
ஸோ எப்படி அனுபவம்?
அது வந்து என்ன சொல்கிறது, அது ஒரு எனக்குண்டா அது ஒரு பெரிய பெரிய விஷயம். இது என் ஸ்டார்ட். இப்போ என்ன பெரிய ஸ்க்ரீனுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இனி தொடர்ந்து இன்னும் இனி ஒரு கலைஞனுக்கு இனி விசிலும் கைதட்டுகளும் தான் முக்கியம். என்ன பாராட்டுகள் வேற வேற எங்களை எங்களை நாங்கள் இன்னும் கொஞ்சம் தயாராக்குவோம் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸுக்கு.
ஓகே, அதே மாதிரி எந்த துறையில் மட்டும் நடிப்பு மட்டும் இல்லை, டான்ஸிங்காக இருக்கலாம், சிங்கிங்காக இருக்கலாம், ட்ராவலிங்காக இருக்கலாம், ஸ்விம்மிங்காக இருக்கலாம், மாடலிங்காக இருக்கலாம். ஸோ இவ்வளோ இடத்துல வந்து பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. குறிப்பாக வந்து இந்த மாடலிங் சைடில் வந்து உள்ளே போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த உணவு கட்டுப்பாடு, இந்த உடம்பை வந்து சரியாக வச்சுருக்கணும். ஸோ இதெல்லாம் இந்த ஃபிட்னஸை வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க?
உணவு கட்டுப்பாடுன்னு சொல்லி எனக்கு இல்லை.
ம்
நான் இரவு சா இப்போ டின்னர் எடுக்கே நான் நார்மலாக டென் ஓ கிளாக் ஆகிடும், டென் லெவன் ஆகிடும். இப்போ டைம் இருக்கிற நேரம் தான் வேக்கப் பண்ணுறது.
ம்
அதுக்கும் இப்போ இது இல்லை. ஆனால் உணவு கட்டுப்பாடுகள் இருந்தானே எல்லாம் நான் என்ன எந்த இதை அப்படித்தான் போகுது.
சரி, அதை எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ இவ்வளோ நாளைக்கும் அப்படி?
மெயின்டெனன்ஸ் சொன்னால் இப்படித்தானே. ஒன்று வேற முதல்ல சொல்லிச்சுன்னா மட்டும் நான் ஒன் வீக் எனக்கு போதும் தயாராகிறதுக்கு.
ம். அதான் ப்ரிப்பேர்.
ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஒரு ஒன் வீக்கில் மேனேஜ் பண்ணி இது பண்ணிடலாம்.
சரி, ஓகே. இப்போ தொடர்ச்சியாக இந்த படங்கள் வந்த பிறகு இன்னும் அதிகமான வாய்ப்புகள் வரும். குறிப்பாக வந்து எங்களோட கலைஞர்கள்ட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ்ஸாக மைனஸான்னு தெரியல, ஒரு கேள்வியாக நான் கேட்குறேன். ஒரு சில படங்கள் வந்து இங்கே பேசப்பட்ட உடனே இல்லை India வை நோக்கி நம்ம போகணும், இல்லை India வில் ஒரு படம் பண்ணணும், இப்படியான ஒரு எண்ணம் வந்து இயல்பாக வரும்.
ம்
ஏன்னா தொடர்ச்சியாக வந்து இங்கே பாடுபடுறது தாண்டி அங்கே போனால் ஒரு அங்கீகாரம் பெருசாக கிடைக்கும் அப்படி.
ம்
ஸோ அப்படி உங்களோட ஐடியா இல்லை உங்களோட சிந்தனையில் ஏதாச்சும் இருக்கா?
பட வாய்ப்பு எங்கே கிடைச்சாலும் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
ஆனால் India கிடைச்சாலும் செய்வேன். ஆனால் எனக்கு அதுக்கு முதல்ல இங்கே சிங்கள மூவிஸ் கொஞ்சம் செஞ்சு, Tamil மூவிஸ் கொஞ்சம் செஞ்சு, இன்னும் கொஞ்சம் இப்போ ஒரே படத்தில் நான் அவ்வளோ இது ட்ரீம் பண்ணாமல், ஆனால் எது கிடைச்சாலும் நான் செய்வேன். அதுக்கு India வுக்கு சான்சஸ் கிடைச்சாலும் நான் போய் செய்வேன். என்ன கேரக்டர் வைஸ் என்னன்றாலும் நான் செய்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன்.
ஓகே, கொமர்ஷியலில் வந்து சிங்களம் Tamil அப்படின்னு வராங்க பொதுவாக தான் எடுத்துகிட்டு இருக்காங்க.
சரி,
ஆனால் இப்போ நீங்கள் Tamil படத்தில் அறிமுகமாயிருக்கீங்க. ஸோ இதை தொடர்ந்து சிங்கள படங்களில் தொடர்ச்சியாக நடிக்கிற ஐடியா வந்தால், இல்லை நல்ல வாய்ப்புகள் வந்தால் தொடர்ந்து செய்கிற ஐடியா எதுவும் இருக்கா?
ஓ கட்டாயமா நான் தொடர்ந்து செய்வேன்.
ஓகே, அது இஷ்யூ வந்து இல்லை கட்டாயம்.
இல்லை இல்லை அது பிரச்சனை. ஆமாம், லாங்குவேஜ் வந்து இப்படித்தான். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தால் இப்போ அது எங்களுக்கு ப்ரனவுன்ஸ் கொஞ்சம் மிஸ் ஆகலாம். ஆனால் நாங்கள் கரெக்டான ஆக்டிங்கையும் எங்களோட இதையும் கொடுத்துட்டு டப்பிங்கில் கவர் பண்ணிடலாம்.
ஓகே, ஆனால் இப்போ உங்களுக்கு போட்டியாக இப்போ நீங்கள் நடித்தது போது பார்த்துருப்பீங்க, இந்த செம்மையாக பண்ணுறாங்களே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஓ
இந்த இப்போ இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் சில படங்கள் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் Ilankai யில் சினிமா கார்பரேஷனில் பதிவு செய்யப்பட்ட படங்கள் அப்படின்னா ஒரு பதினஞ்சு இருபது படங்கள் தான் Ilankai சினிமாக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒருவேளை ஒன்று ரெண்டு கூட இருக்கலாம், குறைவா. ஆனால் நிறைய படங்கள் வந்து தொடர்ச்சியாக தயாரிச்சுட்டு இருக்காங்க, இதாங்கிட்டே இருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த துறை சினிமா துறைக்குள்ளே வந்திருக்கீங்க. ஸோ ஸோ குறிப்பாக நிறைய படங்கள் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஷூட்டிங்லேயா இருக்கலாம், இல்லை உங்களோட நடித்த சக கலைஞர்கள்லாம் அவங்களோட நடிப்பு திறமை, இல்லைன்னா அவங்க உங்களோட போட்டி போட்டு நடித்ததெல்லாம் பார்த்துருக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி யாராச்சும் பார்த்தது இல்லை இன்ஸ்பயர் ஆனவங்க இருக்காங்களா?
இந்த நான் நடித்த அதிரன் மூவியில் கணக்கு பேர் வைக்கணும்.
ம்.
எல்லாரும் நல்ல திறமையான, எல்லாம் திறமையாக நடிக்கக்கூடிய ஆட்கள். அப்போ சில இடங்களில் நானும் அவைகளை பார்த்து கொஞ்சம் அப்செட் ஆகிக்கணும். அப்போ நாங்களும் யோசிக்கிறதா இவரையும் பார்க்க நான் கொஞ்சம் நல்லா செய்ய வேணும் அப்படின்னு சொன்னால், ஆனால் எல்லாரும் திறமையான ஆட்களை தான் அவர் செலக்ட் பண்ணியிருக்கிறார். எல்லாருக்கும் மேலே ஃப்யூச்சரில் வாய்ப்புகள் எனக்கு கிடைக்குமென்று நான் நம்புகிறேன்.
சரி, அதிரந்த பயணம் உங்களுக்கு எப்படி ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சு?
அதிரன் பயணம் என்றால்
ஏன்னா ஒரு முக்கியமாக ஒரு படத்துல எப்படி ஒரு ஹீரோவோ ஆனால் ஈக்குவலாக வந்து வில்லன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். வில்லன் கதாபாத்திரம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அந்த படம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய முழு தகுதியும் இருக்கும் அப்படின்வாங்க. ஸோ ஒரு வில்லன் கதாபாத்திரம் அப்படின்னு. ஸோ நீங்கள் அதில் ஒரு முக்கியமான ஒரு வில்லன் கதாபாத்திரம் பண்ணி அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு ஸ்டைலிஷ் லுக்குக்கு மாற்றுறதுக்கு ஒரு வில்லன் கதாபாத்திரம் ரொம்ப முக்கியம். ஸோ அதில் அப்படி ஒரு ஸ்டைலிஷாக பண்ணணும் ஒருத்தர். ஸோ நீங்கள் இப்போ இருக்கிறீங்க. ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அந்த படம் உங்களுக்கு என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுத்துச்சு?
அனுபவம்னு சொன்னால் அது எனக்கு ஒரு நல்ல ஒரு இந்த எனக்கு ஒரு இது முதல் ஸ்டெப் உண்டு உண்மையாகவே. அடுத்தது நான் எதிர்பார்த்ததையும் பார்க்க நல்லா வந்திருக்குது. அதுக்கு எங்களோட you know director அவர்கிட்ட அவர் தான் இதுக்கு மெயினாக.
ம்
அடுத்தது அவைகளோட பயணிக்க அது ஒரு நல்ல ஒரு ஃபன் இருந்தது. அதோட பார்க்க போனால் எங்களுக்கு அந்த இடத்துல எந்த இடத்துலையும் ஒரு கஷ்டமோ கஷ்டம்தான் கஷ்டம் இருந்த நடிப்பு அது கஷ்டம் தானே அது.
கஷ்டம்
ஆனால் அது ஒரு ஒரு சந்தோஷமான கஷ்டம். என்னென்னு சொன்னால் இப்போ சில நேரம் இரவுல ஷூட்டிங் இரவு நடக்கும், மார்னிங் ஸ்டார்ட் பண்ண லேட் நைட் ஆயிடும். சில நேரத்தில் எங்களுக்கு சாப்பிட்றது கூட டைம் இருக்காது. ஆனால் நாங்கள் அதிலெல்லாம் பெருசு படுத்தையில் அந்த நேரத்தில் அது ஒரு நல்ல ஒரு ஃபன்னாக போய் கொண்டிருந்தது. ஆனால் நாங்கள் எப்படியாவது இந்த படத்தை இந்த குறுகிய நாளுக்குள்ளே முடிக்கணுமென்ற ஒரு முயற்சி இதில் தான் இருந்து நாங்கள். அது
விஷயம். அதே மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் இப்போ இருபத்தி ரெண்டு வருஷம் அனுபவத்தில் நீங்கள் கற்றுக்கிட்ட பாடம் இல்லைன்னா சரி என் லைஃப்பில் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கிற, இல்லைன்னா உங்கள் லைஃப்பில் இருக்கிற முக்கியமான அனுபவம் என்ன, எதை சொல்லுவீங்க?
அப்படி என்று சொல்கிறதுக்கு என்னட்ட பெருசாக ஒன்றும் இல்லை.
ம் ம் இல்லை என்னென்னா இல்லை அதாவது இப்போ இந்த ஃபீல்டில் வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு மொழி ஒரு பிரச்சனை இருக்குது.
எந்த நான் அதை எதை
அதே நேரத்தில் இப்போ இருபத்தி ரெண்டு வருஷம் அப்படின்போது நிறைய அனுபவங்கள் இருக்கும். சில நேரத்தில் ரிஜெக்ஷனை சந்திச்சிருப்போம், விமர்சனங்கள் வந்திருக்கும். அதே மாதிரி நம்ம நினைச்சு போகிற ஒரு கேரக்டர் நம்ம கிடைக்காம இருந்திருக்கும். அதுவும் குறிப்பாக விளம்பர படங்கள் அப்படின்னு வரும்போது எல்லா விஷயத்தையும் பார்க்க வேண்டி இருக்குது. நம்ம உடம்புல இருந்து, நம்ம கலர்ல இருந்து, நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து செய்ய வேண்டியது. ஸோ அதில் சில நேரம் நாங்கள் விரும்பி போயிருப்போம் இந்த கேரக்டர் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அது இல்லாமல் சப்போர்ட்டிங் கேரக்டர் வேறு ஏதாச்சும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் விமர்சனமும் நமக்கு மேலே வரும். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும்
எனக்குண்டா நெகட்டிவாக ஒன்றும் வந்ததில்லை இது வரைக்கும். அடுத்தது என்ன சூஸ் பண்ணினாங்கெல்லாம் எனக்கு ஏற்ற கேரக்டர்ஸை தான் தந்திருக்கணும். அடுத்தது வந்து நான் ஆக்டிங் வந்த அப்புறம் நான் அதுக்கு பிறகு அவையில் ஒன்று இருக்குது இது செய்கிறீங்களான்னு சொன்னால் நான் ஓமண்டா ஓமன்னு சொல்லிடுவேன். அதுக்கு பிறகு நான் வந்து என்னென்னா அது அப்படித்தான் இப்படித்தானு சொல்லி மாற்ற தேவையில்லை. நான் எது வந்தாலும் நான் செஞ்சிருக்கிறேன். எது வந்தாலும் என்னென்றாலும் என்ன ஓகே பண்ணி போய் செஞ்சிருக்கிறேன். நான் அதுக்கு பிறகு ஒன்றும் ஏலான்னு சொல்லி மேலே வருத்தப்பட்டு அப்படி ஒன்றும் ஒன்றும் இருக்கையில் விமர்சனங்கள் எனக்கு நெகட்டிவாண்டா ஒன்றும் இது வரைக்கும் வந்ததில்லை.
கட்டாயம். ஸோ வில்லன் கேரக்டர் அதே மாதிரி இனி வரப்போகிற படங்களில் வில்லனாக தான் பண்ணுவீங்களா, இல்லைன்னா ஹீரோ சான்ஸ் வந்து ஹீரோ பண்ணுவீங்களா, என்ன மாதிரி?
அடுத்தது நான் பார்த்தேன் ரெண்டு ஹீரோ சான்ஸை செஞ்சுட்டு திருப்பி வில்லன் செய்வோம் ஒரு
வில்லன் விஜய் சேதுபதி மாதிரி செய்யலாம் அப்படின்னு இருக்கீங்க.
செய்யலாம், எல்லாம் செய்யலாம்.
எல்லாம் சரி
அப்பா கேரக்டர் வந்தாலும் நான் செய்வேன். ஆனால் ஹீரோவா செய்யலாம் தானே என்ன?
செய்யலாம், அதுல என்ன இருக்கு. சரி, அதே மாதிரி இந்த சிங்கிங் பாடணும் இல்லைன்னா என்ன மாதிரி?
ஐயா ஐயோ
இல்லை இப்ப பாட சொல்லல,
அந்த மாதிரி ஆசை ரெண்டெல்லாம் இருந்ததும் இல்லை, அதை நான் ட்ரை பண்ண போறதும் இல்லை.
அது சரி. அதே மாதிரி இப்ப டான்சிங் என்ன கத்துக்கிட்டீங்களா
டான்சிங் அண்டு வந்து அப்படி முறையாக ஒன்றும் கற்றுக்கல. அது அந்த இப்படி தானே ஒன்றும் நான் அந்த இந்த ப்ரொஃபஷனல் டான்ஸ் ரெண்டு இல்லை, ஆனால் ஓகே மேனேஜ் பண்ணலாம் அந்த அந்த இடத்துல கொஞ்சம்.
இந்த துறைக்கு, இந்த இந்த ஃபீல்டுக்காக? சரி, உங்ககிட்ட பார்த்து யாருமே கேட்டதில்லை, எப்படி நீங்க வந்து இவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க, ஸோ எப்படி மெயின்டைன் பண்றீங்க, அதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி.
இல்லை இல்லை அப்படி அந்த அவ்வளவு பெரிய இதண்டு ஒன்றும் இல்லை.
இல்லை, நீங்கள் இப்போ அந்த படத்தில் பார்த்ததுக்கும் நேரில் பார்த்ததுக்கும் வித்தியாசம் இருக்குது தானே.
ஆ
ஸோ அந்த மாதிரி அப்போ நேரில் பார்த்துட்டு கேட்கலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி யாராச்சும் கேட்டிருக்காங்களா? இல்லை ஏதாச்சும் டிப்ஸ் இருக்குதா சொன்னால் நாங்களும் நம்ம பசங்களும் ஏதாவது செஞ்சுக்குவோம்.
டிப்ஸ் அண்ட் இல்லை, ஆனால் எல்லாருக்கும் ஒன்று சொல்ல வேண்டியது என்னன்னு சொன்னால், அவங்களோட மீல் பிளான் ஒன்று இருக்க வேணும் எல்லாருக்கும். அடுத்தது அட்லீஸ்ட் ஒரு ஃபோர்ட்டி மினிட்ஸ் எவ்ரிடே ஒரு ஒர்க் அவுட் ஒன்று இருந்தால் நல்லம். அதை தவிர அவன் உடம்பு அவையில் தான் கேர் பண்ணணும். நாங்கள் சொல்லி செய்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. எங்கட என்ன என்னை பொறுத்தளவு சிவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம். அப்போ அது டெய்லி அட்லீஸ்ட் ஒரு ஒரு twenty four forty minutes walking கொண்டு இருந்தாலே போதுமென்று நான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே. அதே மாதிரி இப்போ இந்த குறிப்பாக அப்படி சொன்னால் இப்போ சமீபத்தில் எல்லாருமே பேசுகிற ஒரு விஷயம் பிக் பாஸுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் ஐடியாக்கள்லாம் இருக்கா?
அந்த மாதிரி எங்களோட வீட்டாக்கள்ண்டா முந்தி கதைச்சிருக்கு. நம்ம வீட்டாக்களுக்கு போய் பார்க்க சொல்லி இப்போ என் ஃபியான்சே கூட
ம் ஏன் ட்ரை பண்ணல?
அதில் போயிட்டு நூறு நாள் நிற்க வேணும், அது ஒரு பிரச்சனை.
அதுதான் அதுதான் சேலஞ்ச் இல்லையா?
போனால் நூறு நாள் நின்றுடலாம் கட்டாயம். ஆனால் பார்ப்போம் என்ன ஃபியூச்சரில் பார்ப்போம்.
பாப்போம்.
என்ன ஒரு ரெண்டு மூணு படத்தை செஞ்சால் அப்புறம் மூவிஸ் என்ன.
ஓகே சரி, ஓகே. இப்போ படம் செய்கிறது அப்படின்னு சொன்னால் இண்டஸ்ட்ரின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பிஸ்னஸ்.
ஆமாம்
இந்த படத்துக்கு இப்போ நீங்கள் சமீபத்தில் வெளியான இந்த அதிரன் படம் கூட நிறைய அந்த படம் ரிலீஸ் ஆன நேரத்தில் நாட்டு நிலைமை கொஞ்சம் சிக்கலாக இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த படத்தை வந்து வெற்றிகரமாக கொண்டு போகணும், எங்களோட மக்கள் மத்தியில் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு நிறைய பேர் வந்து போராடிட்டாங்க. நிறைய பேர் வந்து தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கிட்டே இருக்காங்க.
ஆ
அப்படியான ஒரு சூழலில் ஸோ இங்கே இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப சிக்கலான ஒரு சூழலில் இருக்கும்போது ஸோ இதுக்குள்ளே பயணம் செய்கிறது அப்படின்றது சாத்தியப்படும்னு நினைக்கிறீங்களா?
இந்த நாட்டு சுச்சுவேஷனோட நீங்கள் கேட்குறீங்க.
இப்போ இல்லை, பொதுவாக Tamil இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இங்கே SriLanka வில்.
அது எங்களுடைய ஆக்கள் தான் அதை பிரித்து பிரித்து வச்சிருக்கிற மொழி. அடுத்து எங்களோட சகமொழி எல்லாரும் எங்களுக்கு சட் சப்போர்ட்டிவாக தான் இருக்கிறோம். இப்போ எங்களை சொல்ல போனால் எங்களோட எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் இப்போ நாங்கள் இந்த இது வந்து அதிரன் மூவி வந்து ஒரு Tamil மூவி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது சிங்கள மூவியோடு தொடர்ந்து பயணிக்கும் என்று சொல்லி எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லக்கூடியதாக இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி இப்போ தொடர்ந்து இந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சிருந்தீங்க. இந்த படம் வந்து உங்களை ஒரு முக்கியமாக அடையாளப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்.
அதே மாதிரி அந்த படத்தில் நடித்த மற்ற மற்ற கதாபாத்திரங்களும் சில பேருடைய பேர் வந்து இப்போ சமீபத்தில் சொல்லிட்டு இருக்காங்க, ஓகே சூ சூப்பராக பண்ணியிருக்காங்க, நம்ம இண்டஸ்ட்ரியில் இப்படி நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க அப்படின்றது. ஸோ இது இந்த அளவு போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை இன்னும் எங்களை வளர்த்துக்கணும், ஸோ இது சம்மந்தமாக படிக்கணும் அப்படின்ற மாதிரி?
இல்லை இல்லை இன்னும் நாங்கள் இன்னும் ஸ்டார்ட் ஸ்டெப் ஒரு ஸ்டெப் கூட வைக்க இல்லை. இது எங்களோட சும்மா இப்போதான் நாங்கள் இன்னும் கிணக்கு போக வேணும், நாங்கள் இன்னும் கிணக்கு படிக்க வேணும், கிணக்கு அனுபவங்கள் வர வேணும். அதே மாதிரி எங்களுடைய சக கலைஞர்களையும் நாங்கள் கொஞ்சம் அவைகளுக்கும் கை கொடுத்து அவைகளையும் கூட்டிக் கொண்டு வர வேணும். Ilankai யில் இருக்கிற சினிமா துறையை இன்னும் நல்லா வளர்த்து விட வேணும். ஏன்டா எதை எடுத்தாலும் நாங்கள் India India ன்னு சொல்லி India க்கே போகிறோம். இங்கே India விலேயும் இருக்கணும், ஆனால் இங்கே இருக்கிறாக்களை நாங்கள் India வுக்கு அனுப்பி அவையில அங்கே இருக்கிற டெக்னாலஜி அதில் ஸ்டடி பண்ணிட்டு வந்து இங்கேயே படங்கள் நல்லா செய்யக்கூடியது. ஆனால் என்னென்னா அதுக்கு ப்ரொடியூசர்ஸ் மேல் முன்னுக்கு வர வேணும், அவையில் இன்வெஸ்ட் பண்ண வேணும், அதுக்கேற்ற நல்ல கதைகள் வர வேணும். எல்லா கதைகளும் எல்லாத்துக்கும் செட் ஆகாது தானே. அப்போ நல்ல கதைகள் நல்ல படங்களை பார்த்து நல்ல கதைகள் எல்லாத்தையும் கொப்பி அடிக்காமல் தங்களோட ஓன் இதுகளே என்ன செஞ்சு எப்படியும் இருக்கும்.
செய்யணும் செய்யணும்.
சின்ன சின்ன இல்லாம ஒரு கதை தானே. ஆனால்
அதில் ஒரு சின்ன சின்ன இதுகள் இருக்குன்னா அது பிரச்சனை இல்லை.
ஆமாம், ஆனால் கொஞ்சம் நல்ல கதைகள் இருந்தால் கட்டாயம் முன் வர்றதுக்கு ஆட்கள் இருக்கு.
சரி,
நம்ம எங்கட SriLanka வில் இருந்து இருக்கிற ஆட்களே கூட பேர் இப்போ முன் வர்றதுக்கு இருக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு.
ஓகே. அதே மாதிரி இப்போ இங்கே உங்களுக்கு என்ன ஒரு ஐடியா இருந்திருக்கும்? ஸோ இது இவ்வளோ காலம் நாங்கள் ட்ரை பண்ணோம், இந்த படம் பண்ணுறதுக்கு முன்னுக்கு வரைக்கும் நீங்கள் நினச்சிங்களா ஓகே நம்ம ஒரு படம் பண்ணணும், இல்லை இனி தொடர்ந்து Ilankai யில் ஒரு படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் எண்ணம் இருந்ததா?
படம் பண்ணணுமென்ற எண்ணம் ஒன்று இருந்தது. ஆனால் நான் இந்த மைண்டில் இருந்தது India வில்.
ம். இல்லையா?
அப்போ நான் India வுக்கு ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். போயிட்டு இப்போ பெரிய ஃபேமஸான ஸ்டூடியோஸ்ல எல்லாமே இந்த போர்ட்ஃபோலியோ இருக்குது.
ம்.
என்னென்னா அவையல் என்ன வர சொல்கிற டைமுக்கு எனக்கு இங்கேருந்து ட்ராவல் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த இதால் கொஞ்சம் அப்படியே பின்வாங்கினதை தவிர அதுக்கு பிறகு SriLanka வில் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஒன்று வரைக்கும் நான் அது எனக்கு அந்த இந்த இந்த நடிப்பை கொஞ்சம் வெளிக்காட்டக்கூடிய ஒரு இதாக இருந்தது. இது இது எனக்கு ஒரு
ஆமாம், அதே மாதிரி இந்த தொலைக்காட்சிகளில் வந்து தனியார் தொலைக்காட்சியில எல்லாம் வந்து உங்களுடைய நாடகங்களா இல்லாட்டிக்கு தொடர்ச்சியாக வந்து போயிட்டு இருக்கிற அந்த சீரீஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் வரும்போது அதெல்லாம் என்ன செஞ்சீங்க?
சீரியல்ஸ் நான் வந்தது அது நான் ஒன்றும் எடுத்து செய்கிறதுக்கு எனக்கு டைம் கொஞ்சம் என் ஒர்க்கோட கொஞ்சம் இதாக இருந்தது.
ம்.
இனி ஃப்யூச்சரில் செய்வோம்.
சரி, ஓகே. இப்போ இன்றைக்கு இப்போ ஒர்க்கில் இருந்துட்டு இப்போ படம் பண்ணிட்டீங்க, ஓகே.
ஓகே,
இன் ஃபியூச்சரில் தொடர்ந்து வந்து உங்களோட கால் ஷீட் கேட்குறாங்க, தொடர்ந்து வந்து வாய்ப்புகள் வரும்போது வேலையை பார்க்குறதா இல்லைன்னா சினிமாவா ஃபுல் டைம்?
அப்படி என்ன ஃபுல் டைமே சினிமாக்குள்ளே போக மாட்டேன் நான் டிசைட் பண்ணிட்டேன்.
ஆனால் சினி ஓகே, இங்கே வந்து சினிமாவில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தும்.
நான்
ஏன்னா அதுக்கான வருமான ரீதியாக நாங்கள் வெற்றிகரமான ஒரு சினிமாவை இன்னும் கொண்டு போகவே இல்லை.
ஆ
அப்படி இருக்கும்போது இதை முழு நேர தொழிலாக மாற்றினா நிறைய பேருக்கு வந்து இப்போ Tamil இண்டஸ்ட்ரி நான் சொல்கிறேன் கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்.
ம்
அதே நேரத்தில் Tamil சிங்களமாக இருக்கும்போது சிங்கள படங்களில் சரி ஏதாச்சும் வாய்ப்புகள் வரும். அப்படி தொடர்ச்சியாக வந்து பொருளாதார சிக்கல் ஒன்று இருக்காத ஒரு சூழ்நிலை வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அதுக்குள்ளே முழு நேரமாக போகும்போது உங்களுக்கு பொருளாதார ரீதியான ஒரு தாக்கம் ஏற்படும் இல்லையா?
அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மேனேஜ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எல்லாம் அதை ஆர்கனைஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் அதுக்குள்ள போகிறதுக்கு போக வேணுமென்ற ரெண்டு ஐடியாஸ்.
ம்
ஏன்னாடா அது வாழையும் வேணும் தான் நாங்கள் மூவியை அது ஓகே.
ஓகே,
ஆனால் அதுக்கு இது பொருளாதார பொருளாதார ரீதியாகவும் நாங்கள் தயாராகிட்டு தான் ஃபுல் டைம் போவோம்னு பிளான் பண்ணிட்டு.
கேட்டா சரி, இதெல்லாம் ஓகே, சினிமா அந்த ஃபீல்டெல்லாம்.
ஆமாம்
இப்போ மாடலிங் சைடில் ஒருத்தவங்க போகணும் அப்படின்னா, ஏன்னா நீங்கள் அந்த ஃபீல்ட்லேயும் பயணிச்சுட்டு இருக்கிறதால, ஸோ அதுக்குள்ளே ஒருத்தர் போகணும் அப்படின்னு சொன்னால் தன்னை எப்படி தயார்படுத்திக் கொள்ளணும்?
ஆமாம்
இப்போ நீங்கள் அதுக்குள்ளே இருக்கிறதால சீனியர் வேறு, ஸோ உங்ககிட்ட இருந்து சில டிப்ஸ் நம்ம பசங்களுக்காக.
மாடலிங்கில் மாடலிங் போகிறேன்னு சொன்னால் மாடலிங்ன்றது வந்து கமர்ஷியல்ஸ் வேறு, இந்த ரேம் ஷோஸ் அது இல்லை. ரேம் ஷோஸுக்கு வந்து மெயின்லி வந்து ஸ்ட்ரக்சர் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த ஃபேஸ் கட்டாக இருக்கட்டும், சிக்ஸ் பேக்ஸா, ஷோல்டர்ஸ், அவைகள் சாப்பிட்ற சாப்பாடு, நடக்கிற விதங்கள்.
ம்
ஸோ அதுகளுக்கு அவைகளுக்கு என்னன்னு சொன்னால் அதுகளுக்கு இப்போ இங்கே SriLanka விலேயே கோர்சஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். இப்போ அதுக்கு போனால் அவை அவைகள் அந்த கோர்சஸில் போயிட்டு ஃப்ரீயாக நடக்கிற கோர்சஸும் இருக்குது. அதில் போயிட்டு இவைகள் ஜாயிண்ட் ஆகி அவைகளே வாய்ப்புகள் அதுக்கு உருவாக்கி தருவினம்.
ஓகே, அதில் வளர்ச்சி இல்லை நான் அந்த ஃபீல்டில் நீங்கள் இருந்ததால் அதோட இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அதோட வளர்ச்சி எந்த மாதிரி இருக்குது
அதோட வளர்ச்சி நல்லா தானே இருக்குது. இப்போ ஒன்று இப்போ மாடலிங் ஃபீல்டில் போனால் அவைகளுக்கு வந்து இந்த ரேம் ஷோஸ் மட்டுமண்டு இல்லை, அவைகளுக்கு அதுக்கேற்ற மாதிரி விளம்பர படங்கள் வரலாம், வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்புகள் வரலாம். ஸோ அதில் முன்னேறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது அவையல் அவைகளை பொறுத்தது என்ன.
தயார்படுத்தி இருக்காங்க? சரியா?
இப்போ ஒரு ஃபீல்டை செஞ்சால் அது ஒன்று ஃபுல்லாக அதுக்குள்ளேயே அதிலேயே பயணிக்கணும். இப்போ நாங்கள் சில நேரம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்னொன்று ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த அது இல்லாமல் ஒரு ஆட்கள் ஒன்றுலேயே கன்சென்ட்ரேட் பண்ணிட்டு போனால் அவைகளுக்கு சக்ஸஸ் கட்டாயம் கிடைக்கும்.
சரி, இந்த இதெல்லாம் விட்டுட்டு உங்களோட பொழுதுபோக்காக நீங்கள் செய்கிற விஷயம், உங்களுக்கான என்டர்டெயின்மெண்ட்டாக நீங்கள் எடுத்துக்கிறது என்ன?
பொழுதுபோக்குன்னு சொன்னால் ஒர்க் தான் full time, work full time.
ம்
அதோட ப்ளஸ் மூவி பார்க்குறது தான் கூட. நான் மூவி தான் பார்ப்பேன். எனக்கு நான் கூட எல்லா மூவியும் பார்ப்பேன். நான் கூட ம Tamil மூவியும் பார்க்க, மலையாளம் தெலுங்கு மூவி கொஞ்சம் கூட பார்ப்பேன். அதோட பீச் எனக்கு பிடிக்கும். கடற்கரை பீச்சில் போயிட்டு ரிலாக்ஸ் ஆகிருக்க கொஞ்சம் பிடிக்கும். அது தவிர ட்ராவல் பண்ண பிடிக்கும்.
சரி, ஓகே. அப்போ இந்த சினிமா அப்படின்றதால அப்போ அந்த துறை சார்ந்து தானே பேசிட்டே இருக்கோம்.
ம்
உங்களுக்கு பிடிச்ச இப்போ மலையாளமாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், இல்லைன்னா எ எது வேணால் இருக்கலாம்.
ம்
உங்களுக்கு பிடிச்ச ஒரு கேரக்டர் சினிமாவில், இந்த ஒரு கேரக்டர் நான் பண்ணணும், அதுக்கான வாய்ப்பு வந்தால் நான் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு கேரக்டர், இல்லைன்னா ஒரு
உண்மையாக சொல்ல போனால் நான் அப்படி இது வரைக்கும் ஒன்றும் நினைப்பது இல்லை.
இல்லை இன் ஃபியூச்சர்
இல்லை, என்னண்டா அப்படி ஒன்று நான் நினைச்சிட்டேன்டா வேறு ஒன்று எனக்கு செய்யலாம் போயிடும்.
அப்படி.
அதனால நான் அதை ஃப்ரீயாக விட்டுருக்கிறேன்.
அப்போ எதுவுமே இன்ஸ்பயர் ஆனது இல்லையா, இந்த கேரக்டர் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு?
இல்லை, எல்லாம் பார்த்து நல்லா இருக்கும். எல்லா அடிப்படையில் நான் ரசிக்கிறது. அது வந்து காமெடியாக இருக்கட்டும், ஃபைட்டாக இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்த்தேன்னா நான் நான் அப்படி செஞ்சால் நல்லா இருக்குமென்று சொல்லி நான் இது வரைக்கும் அப்படி நினைச்சது இல்லை. ஏன்னா நான் அப்படி நினைச்சிட்டேன்னா எனக்கு இன்னொரு கேரக்டர் தரைக்கு அதுதான் மைண்டில் ஓடிக்கொண்டிருக்கும்.
ஓகே, அப்போ எந்த கேரக்டரும் அப்போ உங்களுக்கு பிடிச்ச சினிமாவில் டேரக்டர்ஸ், இல்லைன்னா இவங்களோட படத்தில் ஒரு வாய்ப்பு, இல்லை இவங்க பண்ணுற படங்களில் நாங்கள் ஏதாச்சும் ஒரு கதாபாத்திரம் நடிக்கணும் அப்படி ஏதாச்சும் நினச்சிருக்கீங்களா?
அதனால எது இருந்தாலும் எதா இருந்தாலும் அப்படியும் இல்லை வரைக்கும் இல்லை.
ஓகே, என்னென்னா இப்போ நம்ம அடுத்து செய்கிற படம் இல்லைன்னா நான் ஒரு கதாபாத்திரம் ஒரு ஹீரோவாக பண்ணணும்னா ரொமான்ஸ் பண்ணுறதோ இல்லைன்னா நாலு பேர் தூக்கி அடிக்கிறதோ இல்லை, ஒரு கதாபாத்திரம் ஒரு கேரக்டர் வைஸாக கொண்டு போகிற க நிறைய கதாபாத்திரங்கள். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் சூஸ் பண்ணி வச்சுருக்கீங்களா? இந்த மாதிரி நான் ஏதாச்சும்?
சூஸ் பண்ணுறேன் இல்லை. இப்போ எனக்கு என்னன்னு சொன்னால், இப்போ எனக்கு தந்த ரோலை நான் பெர்ஃபெக்டாக பண்ணணுமென்ற ஒரு ஆசை இருக்குது. இப்போ ஒரு சில நேரத்தில் ஏதாவது ஒரு படத்தில் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் நடந்தாலும் எங்கள் மூலமாக அந்த படத்தை ஏற்றி கொண்டு பிக்கப் பண்ணி அந்த படத்தை ஒரு அளவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒன்றை தான் நான் மெயினாக டார்கெட் பண்ணுறேன். ஏன்னாடா இது வந்து சினிமா துறையண்டைக்க ப்ரொடியூசரும் இன்வெஸ்ட் பண்ணிக்க அவரும் இன்வெஸ்ட் பண்ணினா அவருக்கு அட்லீஸ்ட் ஒரு ரிட்டர்ன் வேற வேணும். நாங்கள் அதுக்கு கட்டாயம் உழைக்க வேணும். இல்லாட்டி நாங்கள் ஸ்க்ரீனுக்குள்ளே வாரோம் எங்களை ஃபேமஸ் ஆக்கிட்டு போகிறோம்னு இல்லாமல் எங்களை நான் ஒரு ஒரு டைரக்டரை நம்பி ஒரு ஆள் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா நாங்கள் அவைக்கு ஃபுல் முழு ஒத்துழைப்பையும் கொடுக்கணும். அவையில் அந்த போட்டதை திருப்பி ரிட்டர்ன் எடுக்கிற மாதிரி இருந்தால் தான் இன்னும் ஆட்கள் முன்னுக்கு வரவினோம். அது Ilankai துறையை பொறுத்தளவில் அது இன்னும் காணாது. ஆனால் இந்த அதிரன் மூவி அதுக்கு சக்ஸஸை கொடுக்குமென்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
நிச்சயம். அதே மாதிரி தொடர்ச்சியாக எங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற விஷயம், நடித்தாச்சு, பாடியாச்சு, ஆடியாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. இனி ஓகே நடிப்பு துறையில் அடுத்தது டைரக்ஷன், அந்த மாதிரி ஏதாச்சும் ஐடியா இருக்கா?
ஆ இல்லை, இப்போதைக்கு இல்லை. இப்போதான் நாங்கள் ஸ்டார்டிங் தானே, ஃபியூச்சரில் பார்ப்போம்.
ம்
ஆனால் யாராவது ஏதாவது இப்போ டைரக்டரோட கதையை ஒன்று எழுதிட்டு வந்தால் நான் எங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் அந்த கதையை பார்த்துட்டு சில நேரம் சில சில சேஞ்சஸும் சொல்லலாம்.
சரி.
அவைகள் ஏற்றுக்கொள்ள கூடிய பக்குவம் இருக்கிறார்கள் ஏற்றுக்கொள்கிறோம், இல்லாட்டி அதுக்கு ஒன்றும் செய்யலாம்.
நிச்சயமா அவங்களுடைய திரைப்படம் வந்து தொடர்ச்சியாக வந்து திரையில வந்து ஒளிப்ப தொடர்ச்சியாக திரையிடப்பட்டுட்டு இருக்குது, பார்க்கக்கூடியதாக இருக்குது. நிறைய பேர் வந்து ஸ்டேட்டஸ்ல எல்லாம் போடுறாங்க, அதே மாதிரி அவங்களோட போஸ்டில் போடுறாங்க, Ilankai திரைப்படம் அதுவும் எங்கட கலைஞர்கள் நல்லா நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த படத்தினுடைய தொழில்நுட்பமும் அதே நேரத்தில் பயன்படுத்தின ஆர்டிஸ்டாக இருக்கலாம், எல்லாமே வந்து இலவ கையாண்டிருக்காங்க. ஸோ இறுதியாக அவங்களோட படத்தை பற்றி என்ன சொல்கிறீங்க?
படம் வந்து அதிரன் படம். அதிரன் படம் வந்து இருபத்தெட்டாம் தேதி நவம்பர் ரிலீஸ் ஆகிருக்குது. நான் மக்களுக்கு சொல்லக்கூடியது ஒன்றுன்னா, இந்த படத்தை வந்து பாருங்கோ, பார்த்துட்டு இந்த படத்தில் இருக்கிற இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட முழு ஆதரவையும் எங்களுக்கு தாங்க. நான் படத்தை பார்த்துட்டு எங்களுக்கு ரிவ்யூ பண்ணுங்க, நல்லதோ கெட்டதோ.
இந்த படத்தை பார்த்துட்டு அவரோட கேரக்டரையும் கொஞ்சம் பாருங்க,
அதையும் பார்த்துட்டு எனக்கு அதுக்கும் கொஞ்சம் இது பண்ண.
சப்போர்ட் பண்ணுவாங்க.
நான் இதுக்கு மெயினாக thank பண்ணுறேன் தினேஷ் கனகராஜா அவர்களுக்கு. ஏன்டா அவர் ஒரு சூப்பர் பர்சன், நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல். ஒரு இடத்துல கூட முகம் சுளிச்சதை நான் பார்க்கல. அப்போ அவர் வந்து ஃபுல் மோட்டிவாக இருந்தவர், எனக்கு சப்போர்ட் பண்ணவர். அந்த இடத்துல ஈஸியாக இருந்துச்சு அவரோட ஒர்க் பண்ணுறது. அடுத்தது ப்ரொடியூசர் ஏட்ரியன் ப்ரொடக்ஷன் அவைக்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஏனெண்டா அவையல் இப்படி முன் வந்ததால தான் இப்படி ஒரு டைரக்டரை எங்களுக்கு வெளியில் கொண்டு வந்து அவையல் வேறு மூலமாக எங்களை Ilangai க்கு காட்ட திரைக்கு கொண்டு வரக்கூடியதாக இருந்தது.
திரைக்கு கொண்டு
ஸோ அவைகளுக்கு thank பண்ணுறேன் இந்த இடத்துல. இந்த படம் சக்ஸஸாக வரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் நான் கட்டாயம்.
நிறைய திரை எங்களோட ஆதரவும் நிச்சயமா இருக்கு. நிச்சயமா ரொம்ப நன்றி அருணா, இங்கே வருகை தந்து உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. குறிப்பாக நீங்கள் பயணிக்கிற எல்லா துறையிலையும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேலே பயணம் செஞ்சுட்டு இருக்கீங்க. ஸோ இன்னும் சிறப்பாக வரணும், இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும். ஸோ அதில் வந்து நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்குது திரையில், எங்களுடைய ஆதரவும் நிச்சயமாக இருக்கும் அப்படின்றது. ரொம்ப நன்றி வந்தமைக்கு,
thanks. So நன்றி டான் டிவிக்கும் ரிஸ்வான் உங்களுக்கும். Thank you.
ரொம்ப நன்றி. இன்றைய ஒளிப்பதிவில் ஈடுபட்டிருந்த சுதர்சனி, திவாகர், சல்மான், சஞ்சய் ஆகியோருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு கொஃபி பிரமுகரில் இன்னும் ஒரு ஆளுமையை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் ரிஸ்வான். நன்றி, வணக்கம்.